சிவாய நமங்கய்யா. கொல்லிமலை ராஜா இந்த குடிசையில் உலகத்தாலும் மகாராஜா ஈசன் உட்காந்துருக்காருங்கய்யா. அந்த காட்சியை நீங்கள் வந்து பாருங்கள். சிவாய நம, சிவாய நம. இன்னைக்கு ஐயாவுக்கு குரு பூஜை. சிவசிவா சிவசிவா சிவசிவா. ஐயா 9/4/2025 புதன்கிழமை அன்னைக்கு மகா நட்சத்திரத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனோன்மணி தாயாருக்கு இன்னைக்கு ஐயாவுக்கு குரு பூஜைங்க ஐயா. ஐயா வந்து இமயமலையிலிருந்து நமக்கு கிடைச்சாரு. நர்மதா லிங்கங்கய்யா. நீங்கள் அந்த காணொலி சுயம்பு நர்மதா லிங்கங்க ஐயா. ஐயாவுக்கு இன்னைக்கு குரு பூஜைங்க ஐயா. மதுரை மாவட்டம் மன்னாடிமங்கலம் கிராமத்தில் தான் ஐயா நம்ம அந்த குடியில் உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட ஐயா வந்து 3 ஆண்டுகள் ஆகுது. 3 ஆண்டுகளாகவும் ஐயாவுக்கு சிறப்பு குரு பூஜை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஐயா வந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம ஒரு பழமை வாய்ந்த ஆலயம் திருப்பணி பண்ணோம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா முருகத்தூரான்பட்டியில் ஐயா அங்கே வந்ததுக்கு முன்னாடியே அந்த ஆலயத்தை நம்ம திருப்பணி பண்ண முடிஞ்சிச்சு. அனைவரும் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கங்க ஐயா. சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஐயா இருக்காருங்க ஐயா. சிவாய நம, சிவாய நம. சிவசிவா சிவசிவா சிவசிவா. ஓம் நமச்சிவாய. உலக மக்களும் அத்தனை ஜீவராசியும் அனைவரும் நல்லா இருக்கணும்டா. என்னை பத்த அப்பனே ஈஸ்வரா நமச்சிவாயா.